கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை. ராஜியோட வாழ்க்கையை காப்பாற்றி மான மரியாதையை காப்பாத்துனதுக்கு தான் கதிர் ராஜியை இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி இருக்காருங்கிறத புரிஞ்சிட்ட முத்துவேல் தன்னோட வீட்டுக்கு தன்னோட மகள் ராஜியையும் மருமகன் கதிரையும் அழைச்சிட்டு போய் அங்கே பேராசை பிடிச்சிருக்கிற சக்திவேலுக்கும் குமாரவேலுக்கும் ஒரு பேரதிர்ச்சி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான பிரமாக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவில் போலீஸ்காரங்க ஜீப்ல தன்னோட வீட்டுக்கு வந்த உடனே கோமதி ரொம்பவுமே பயந்துடுறாங்க. எப்படியா இருந்தாலும் உண்மை கொஞ்ச நேரத்துல இவருக்கு தெரியத்தான் போகுது அப்படின்னு பாண்டியனை நினைச்சு பயந்துட்டு, அச்சோச்சோ ராஜி, நான் தான் உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு தெரிஞ்சா உன் மாமனார் என்னை என்ன பண்ணுவாருன்னே தெரியலடி அப்படின்னு பயந்துட்டே இருக்கும் பொழுது திடீர்னு மயக்கம் வந்து கீழே விழுந்துடுறாங்க கோமதி. உடனே மீனா சொல்றாங்க, ராஜி ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வா, அத்தை பாரு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜியும் ஓடி போய் டம்ளர்ல தண்ணி கொண்டு வந்து முகத்துல தெளிச்சு குடிக்கிறதுக்கு கொடுக்கறாங்க. உடனே மீனா சொல்றாங்க, என்ன அத்தை என்ன இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு, எப்படியா இருந்தாலும் இப்ப கதிர் தம்பி வந்துட்டு இருக்காரா, வந்ததுக்கு அப்புறம் போலீஸ்காரங்க கிட்ட பேசிக்குவாரு, அதனால நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு மீனா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க கோமதிக்கு. உடனே கோமதி சொல்றாங்க, ஏய் ராஜி என்னடி வசமா இன்னைக்கு மாட்ட போறோம், உன்னை என்ன கதிரை மூணு பேத்தையுமே உன் மாமா நல்லா இன்னைக்கு வச்சு செய்ய போறாரு, அச்சச்சோ என்ன நடக்குமோன்னு நினைச்சா எனக்கு பயமா இருக்கே அப்படின்னு கோமதி ரொம்பவுமே புலம்புறாங்க பயத்துல. உடனே ராஜி சொல்றாங்க, அத்தை தப்பு பண்ணுன நானே பயப்படாம இருக்கேன், நீங்க ஏன் இப்படி பயந்துக்கிறீங்க, எதுவா இருந்தாலும் நம்ம போல்டா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், மாமாவுக்கு நான் புரிய வச்சுக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்றாங்க, அத்தை பாத்தீங்களா, நீங்க பிறந்த வீட்டில தானே ராஜியும் பிறந்தா, அவ எவ்வளவு போல்டா தைரியமா பேசுறா, ஆனா உங்களுக்கு எதுக்கு தான் இந்த பயமோ அத்தை அப்படின்னு மீனா கிண்டலா சொல்றாங்க கோமதிய. உடனே கோமதி சொல்றாங்க, ஆமாண்டி ஆமா, அவன் அவனுக்கு தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இங்க பேசிட்டு இருக்காங்க மூணு பேருமே. உடனே அங்க போலீஸ்காரங்க சத்தம் போட்டு பாண்டியன் கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்த உடனே ஆப்போசிட் வீட்டில் இருக்கிற முத்துவேல், சக்திவேல், குமாரவேல் மூணு பேருமே வெளியில வந்து பாக்குறாங்க. அப்ப பாண்டியன் கிட்ட போலீஸ்காரங்க கேக்குறாங்க, எங்கப்பா எங்க உன் பையன் கதிரு அப்படின்னு கேட்ட உடனே உள்ள இருந்து வெளியில ஸ்பீடா வர்ற ராஜி சொல்றாங்க, சார் அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், ஆண்டிவேல் இருக்காரு வந்துருவார் இப்ப அப்படின்னு சொன்ன உடனே போலீஸ்காரங்க சொல்றாங்க, என்னம்மா என்ன அவருக்கு வேண்டி நாங்க இங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் போல அப்படின்னு கடிச்சுக்கிறாரு போலீஸ்காரர். உடனே பாண்டியன், ஏப்பா ராஜி எங்க இன்னும் காணாமன, சீக்கிரம் வர சொல்லு, அவங்க எவ்வளவு நேரம் தான் வெயில்ல நின்று காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு ராஜிய. உடனே கதிரும் தன்னோட சைக்கிள்ல வந்து இறங்குறாரு. அதை பார்த்துட்ட உடனே அங்க ஆப்போசிட்ல வீட்டுல இருந்துட்டு சக்திவேலும் குமாரவேலும் நல்லா நக்கல் பண்றாங்க. ஆமா இன்னைக்கு எவன் பிள்ளைய கடத்தினானோ இல்ல எவன் வீட்டு நகை நட்டையெல்லாம் திருடிட்டு ஓடுனானோ அதுக்கு தான் போலீஸ் வந்திருக்கும் போல அப்படின்னு ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. இதை காதுல கேட்டுட்ட பாண்டியன் சரியான கோபம் வந்து அடிக்க போறாரு. உடனே ராஜி சொல்றாங்க, மாமா கொஞ்சம் பொறுமையா இருங்க மாமா, நாய் தான் குறைக்குதுன்னா நாமளும் ஏந்து சேர்ந்து ஏன் குறைக்கணும், அதனால போலீஸ் என்ன சொல்றாங்கிறத கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போலீஸ் கிட்ட பேசுறாங்க. சார் என்ன சார் நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நகை கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்ட உடனே பாண்டியன் ஒரு மாதிரி அதிர்ச்சியாகி பாக்குறாரு. என்னடா என்ன நகை என்ன ஏது எதுவுமே இவருக்கு குடும்பத்துல சொல்றதே கிடையாதே, ரெண்டு பேர்த்துக்கும் இதே பொழப்பா போச்சு அப்படின்னு கதிரையும் ராஜியையும் பார்த்துட்டு திட்டுறாரு பாண்டியன். உடனே போலீஸ்காரங்க சொல்றாங்க, ஆமாம்மா ஆமா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கல்ல அந்த நகையெல்லாம் காணாம போனது கிடைச்சிடுச்சு, வந்து வாங்கிக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்லிடுறாரு, சார் சரிங்க சார் நாங்க இப்பவே உங்களுக்கு பின்னாடியே வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வா போயிட்டு வந்துடலான்னு கூப்பிடுறாரு கதிர். உடனே பாண்டியன் சொல்றாரு, டேய் என்னடா பழக்கம் இது, பொட்ட புள்ளைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறது, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா, ஆள் வளர்ந்துருக்கியோ ஒழிய அப்படின்னு சொல்லிட்டு கதிரை திட்டுறாரு பாண்டியன். உடனே அங்க எதிர்த்த வீட்டில் இருக்கிற சக்திவேல், இல்லையே இப்ப போலீஸ் திரும்பி போயிடுச்சே, என்னமோ மேட்டரு ரொம்ப சாதாரணமா முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. என்னதான் போலீஸ்காரங்க வந்து கதிர்கிட்ட சொல்லிட்டு திரும்பி போனாலும் சக்திவேலுக்கு அங்க ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குமோ, கூட நாமும் போயிருந்தா நல்லா பார்க்கலாம் அப்படின்னு முத்துவேல் கிட்ட சொல்றாரு. அண்ணா காணாம போனது ராஜியோட நகை மட்டும் கிடையாது, அண்ணியோட நகையும் தான், அதனால வாங்க நாமும் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம் ஸ்டேஷன்ல அப்படின்னு சொன்ன உடனே முத்துவேல் சொல்றாரு, ஆமாண்டா சக்தி நீ சொல்றது சரிதான், ஏன்னா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, யார் மேல தப்பு என்ன இதுன்னே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, வா நாமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாரு முத்துவேல். உடனே இங்க பாண்டியன் கிட்ட ராஜி சொல்றாங்க, மாமா அந்த நகைங்கள்லாம் என்னோடது, என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லைங்கிறத நான் வந்து பார்த்தாதான் கரெக்டா இருக்கும், அதனால நானும் வரேன் மாமான்னு சொன்ன உடனே சரி வாமா அப்படின்னு பாண்டியன் இங்க கதிர் ராஜின்னு மூணு பேருமே கிளம்பி போறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அதே போல அங்க முத்துவேல் சக்திவேல் குமாரவேல் மூணு பேருமே அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போய் முத்துவேல் போலீஸ்காரர்கிட்ட பேசுறாரு, சார் இப்ப அங்க வந்தீங்கல்ல நகை காணாம போய் கிடைச்ச விஷயமா, அந்த நகையெல்லாம் என்னோட பொண்டாட்டி வடிவோடது, அதனால எனக்கு அதுல உரிமை இருக்கு, என்ன ஏதுங்கிற விவரத்தை நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த நகையை திருடினது யாரு, அதுக்கப்புறம் இப்போ எங்கே பிடிச்சிங்க, எல்லா நகையும் இருக்கா, என்ன விவரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு போகலான்னு தான் நாங்களும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு முத்துவேல். உடனே சக்திவேலும், வேற யார் திருடி இருக்க போறா, இதோ இந்த கதிரே தான் திருடி இருக்க போறான், எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு இவன் வசமா வச்சு செய்ய போறாங்க ஸ்டேஷன்ல அப்படிங்கிற மாதிரி என்ன நடக்குமோன்னு ஆவலா பார்த்துட்டு இருக்காங்க சக்திவேலும் குமாரவேலும். உடனே ராஜியை திட்டுறாங்க போலீஸ்காரங்க, ஏமா நீ வீட்டை விட்டு உன் அத்தை பையன் இவன் கூட போறதுக்காக முடிவு பண்ணிட்டல்ல, போனவ சும்மா போக வேண்டியது தானே, எதுக்கு இத்தனை நகைங்களை எடுத்துட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ராஜியும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் பொழுது அது வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஆரம்பிக்கிறாரு. இல்லைங்க, என்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்தவ என் ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்து வச்சிருந்த நகையை திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சமாளிக்கிறாரு கதிர். ஏன்னா தான் மனைவி ராஜி வேற ஒருத்தன் கூட ஓடி போக போனா அப்படிங்கிறது தெரிஞ்சா அப்பாவும் சங்கடப்படுவார், அதே சமயம் ராஜிக்கும் ஒரு அவமானமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இல்லை என்னதான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ராஜி அன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில வந்தான்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. அதே சமயம் போலீஸ்காரங்க கிட்ட அந்த கண்ணன் உண்மையை சொல்றாரு. சார், இவன் பொய் சொல்றான், அத்தனையும் பொய். ராஜியும் நானும் லவ் பண்ணணும். ராஜி உண்மையாக தான் என்னை காதலிச்சா, ஆனால் நான் தான் அவ பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் நான் அவளை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிடலான்னு நினச்சா கடைசி நேரத்தில் அவ சித்தப்பாவும் சித்தப்பா பையனுக்கும் தான் சொத்து ஃபுல்லான்னு அவங்க அப்பா சொன்னங்காட்டி சரி இவளை கல்யாணம் பண்ணி நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு சரி நமக்கு வந்தது லாபம் அப்படின்னு இவ எடுத்துட்டு வந்த நகைங்களை மட்டும் தூக்கிட்டு போயிட்டேன் சார். ஆனால் உண்மையில் இதோ இங்கே நிற்கிறானே இவளோட புருஷன் கதிர், இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவள் வீட்டை விட்டு ஓடியே வரலைன்னு சொன்ன உடனே முத்துவேல் அதிர்ச்சி ஆகிறாரு. என்ன நம்ம பொண்ணு அப்போ ஓடி போகும் பொழுது அங்கே இவன் இடையில விட்டுட்டு போயிட்டான், என்ன பண்ணுறதுன்னு ஊருக்குள்ள நம்ம மான மரியாதை கெடக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம பொண்ணு கழுத்துல இந்த பாண்டியன் பையன் கதிர் தாலி கட்டியிருப்பான் போல அப்படின்னு ஒரு மாதிரி முகத்தை அப்பாவி மாதிரி வச்சுட்டு பார்க்குறாரு முத்துவேல் கதிரை. நன்றி சொல்ற மாதிரி கண்களில் அப்படியே கண்களில் கண்ணீர் தேங்கி நிற்கிது. இதை பார்த்துட்டு கதிரும் என்ன இவர் இது வரைக்கும் பார்க்காத மாதிரி ஒரு முகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. உடனே எழுந்திருக்கிற முத்துவேல் சக்திவேலும் குமாரவேலும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாதிரி அப்படியே கதிரோட ரெண்டு கைகளையும் சேர்த்து தன்னோட கையோட சேர்த்து அப்படியே தன்னோட நெஞ்சில வச்சுட்டு அழுகிறாரு. மாப்பிள்ள என்னை மன்னிச்சிருங்க, எப்படியோ என்னோட பொண்ணோட மான மரியாதையை காப்பாத்துறதுக்கு வேண்டிதான் அவளை கல்யாணம் பண்ணியிருக்கீங்கிறது இப்போ தான் நான் புரிஞ்சுட்டேன். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இத்தனை நாளாக என் பொண்ணு ராஜியையும் உங்களையும் வீட்டை ஒதுக்கி வச்சு என் வீட்டுக்குள்ளே ஒரு நாள் கூட சேர்த்திக்காதது என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. அது மட்டும் இல்லாமல் என்னோட சொத்துல எல்லாமே என் தம்பிக்கும் தம்பி பையனுக்கும் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் புரியுது, என் பொண்ணுக்காகத்தான் நீங்கள் அவளை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. மெயினாக என்னோட மான மரியாதைக்காகத்தான் இப்படி இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணி என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்கார்ந்துருக்கிற பாண்டியன் கிட்ட போய் இப்படி ஒரு பையனை பெற்றதுக்கு உண்மையிலையுமே நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என் மாப்பிள்ளையை பற்றி புரிஞ்சுக்காமன்னு சொன்ன உடனே பாண்டியன் எழுந்திருச்சு கதிர்கிட்ட கேட்குறாரு, டேய் கதிரு, ராஜிய அப்போ நீ பழகி ஓடி போய் கல்யாணம் பண்ணலை, அவளோட மான மரியாதையை காப்பாத்துறதுக்கு வேண்டிதான் நீ கல்யாணம் பண்ணி இருக்கிறேங்கிறது எனக்கு இப்போ தாண்டா புரிஞ்சுச்சு. என்னப்பா ராஜி, நீ காதலிச்சவன் நல்லவனா கெட்டவனான்னு யோசிச்சு பார்த்து பழகி இருக்க வேண்டாம். நல்ல வேலை இப்போ என் பையன் உனக்கு தாலி கட்டி பொண்டாட்டி ஆக்குனங்காட்டி உன்னோட மான மரியாதை உன் அப்பாவோட மான மரியாதை எல்லாமே காப்பாத்துச்சு.
இல்லைன்னா என்ன ஆயிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. உடனே கதிர் சொல்கிறாரு, அப்பா இந்த விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப பேச வேண்டாம், ராஜியே அதெல்லாம் மறந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுட்டு எங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறோம். அதனால் திரும்ப திரும்ப பழச கிளற வேண்டாம், இப்போ தான் நகைங்க என்னென்னு தெரிஞ்சிருச்சுல்ல, இப்போ கிளம்பி போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் தன்னோட எக்ஸல்ல வண்டியில் ஏறி கிளம்ப போகிறாரு கடைக்கு. அதே சமயம் சைக்கிளில் ராஜியும் கதிரும் ஏறி உட்காரும் பொழுது முத்துவேல் சொல்கிறாரு, மாப்பிள்ள இனிமேல் உங்களுக்கு இந்த சைக்கிள் எல்லாம் வேண்டாம், நம்ம கார் இருக்கு, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே, ச்சே என்ன இவன் இப்படியே பல்ட்டி அடிச்சு அவன் புள்ள கூட சேர்ந்துட்டானே அப்படிங்கிற மாதிரி குமாரவேலும் சக்திவேலும் நினைக்கிறாங்க. உடனே குமாரவேல் சொல்றாரு, பெரியப்பா என்ன பெரியப்பா இப்படி ஓடி போனா இவ, இவளை போய் நீங்க மறுபடியும் சேர்த்திக்கிறேன்னு சொல்றீங்களே, எங்க தனக்கு சொத்துக்கு இது கிடைக்காம போயிருமோங்கிற பயத்துல சொல்லி நினைக்கிறாரு குமாரவேல் முத்துவேல் கிட்ட. உடனே முத்துவேல் சொல்றாரு, டேய் உன்னோட வேலையை நீ பாரு, என் பிள்ளைய என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு நீ என்னடா சொல்றது அப்படின்னு திரும்பி திட்டுறாரு குமாரவேலை. உடனே சக்திவேலுக்கு கோபம் வந்து, என்ன அண்ணா என்னண்ணா திடீர்னு இன்னைக்கு உங்களுக்கு என்ன புள்ள பாசம் வந்துடுச்சு, உங்க புள்ளையையும் மருமகனையும் வீட்டுக்குள்ள சேர்த்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அங்கே அந்த வீட்டில் நாங்கள் எப்படி வாழ்றது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஓடுகாலியை நம்ம சேர்த்திட்டோன்னா நம்ம மான மரியாதை என்ன ஆகிறது அப்படின்னு சொன்ன உடனே ராஜிக்கு கோபம் வந்து, டேய் எங்கள் அப்பா என்ன அவர் வீட்டுக்கு கூப்பிடுறாரு, உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு திட்டுறாங்க சக்திவேலை. உடனே சக்திவேல், பாத்தியாண்ணா பாத்தியா, உங்கள் முன்னாடியே கை நீட்டி நான் தூக்கி வளர்த்த பொண்ணு என்னை எத்தனை கேள்வி கேட்குறான்னு, அதுவும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு இவளுக்கு இந்த பேச்சு கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கோபத்தில் திட்டும் பொழுது முத்துவேல் ஓங்கி அரைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசுகிற முத்துவேல் சொல்றாரு சக்திவேல் கிட்ட, டேய் இன்னைக்கு சொல்றேன்டா ரெண்டு பேரும் கேட்டுக்குங்க, என் பொண்ணு ராஜி தான் என்னோட சொத்துக்கும் என்னோட உடைமைக்கும் என்னோட எல்லாத்துக்குமே ஆண் வாரிசு இல்லாத குறைக்கு இவ தான் என்னோட பெண், ராஜி தான் எல்லாத்துக்குமே வாரிசுன்னு சொல்லிட்டு இப்போவே என்னோட சொத்து முழுக்க ராஜி பேருக்கு மாற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு முத்துவேல். உடனே சக்திவேல், டேய் இத்தனை நாளா உனக்கு அப்படியே மூளை சலவை செஞ்சு செஞ்சு நாங்கள் சொன்னது உனக்கு கொஞ்சம் கூட ஏறலை, என்னடா நினச்சிட்டு இருக்க, நீ உன் இஷ்டத்துக்கு ஓடி போன உன் பிள்ளைய கூட்டிட்டு வந்து சொத்துல பங்கு கேட்டு அவளுக்கு எழுதி வைப்பேன்னு சொல்லுவேன், அது வரைக்கும் எங்கள் கை என்ன பூ பறிச்சுட்டா இருக்கும், டேய் குமாரே நம்ம வேலையை நம்ம காமிச்சிட வேண்டியது தாண்டான்னு சொல்லிட்டு முத்துவேலை அடிக்க போறாரு சக்திவேல். உடனே ராஜி சொல்றாங்க, டேய் என் அப்பா மேல உங்களால கை வைக்க முடியுமா, வச்சு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் இங்க பாருங்க, இவங்க எங்க அப்பாவை அடிக்கிறதா, அவங்க அவரு எங்க அப்பா மட்டும் கிடையாது உங்க மாமனாரும் கூட அப்படின்னு ராஜி சொன்ன உடனே குமாரவேலை ஓங்கி அரையிறாரு கதிர். என்ன என்னடா என் மாமனாரை நீ அடிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரெண்டு குத்து குத்து குமாரவேலையும் சக்தி வேலையும். இதை எதிர்பார்க்காத முத்துவேல், மாப்பிள்ள விடுங்க மாப்பிள்ள, இவங்களோட திருட்டுத்தனம் இத்தனை நாளாக புரியாம தான் நான் இவங்க கூட சேர்ந்துட்டு உங்களை அவமானப்படுத்தி பழனிக்கு ஒரு சூது நினைக்கணும்னு சொல்லி கடைசியில் அந்த சுகன்யாவை பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சோம். தப்பு தான், எல்லா தப்பையும் இப்போ தான் நான் உணர்ந்துட்டேன். மாப்பிள்ள வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம், நம்ம காரில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கதிர்கிட்ட. உடனே கதிர் சொல்கிறாரு, மாமா எப்படியோ எங்களை நீங்கள் புரிஞ்சிட்டதே சந்தோஷம். ஆனால் யாருமே அவங்கவங்க இடத்துல இருந்துட்டா அதுதான் மரியாதை. அதனால் எங்களுக்கு எங்கள் வீடோ போதும். திடீர்னு வந்த சொந்த சொத்தும் சொந்தமும் எனக்கு விருப்பமே கிடையாது. என்ன ராஜி சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, என் மனசில் இருக்கிறத நீங்கள் அப்படியே சொல்லிட்டீங்க கதிர். நம்ம உழைச்சி சம்பாதிச்சாதான் நமக்கு நிற்குங்கிறத நம்ம பாண்டியன் மாமா கிட்ட இருந்து கற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சொல்கிறாங்க ராஜி. உடனே முத்துவேலு சொல்கிறாரு, சரிங்க மாப்பிள்ள, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம் போகலாம் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சந்தோஷப்படுறாங்க ராஜி. ரொம்ப thanks பான்னு சொல்லிட்டு முத்துவேலை பார்த்துட்டு சொல்கிறாங்க.